தினம் உத்தரவின்படி எந்த மாவட்டத்திற்கு சென்றாலும் அங்கே ஆய்வுக் கூட்டங்களை நடத்துகின்றோம் இன்றைக்கு மதுரை மாவட்டத்திற்கு வந்து நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் அமைச்சர் அண்ணன் மூர்த்தி அவர்கள் மாண்முக அமைச்சர் அண்ணன் பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் அவர்கள் அதுபோல நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சட்டமன்ற உறுப்பினர்கள் அரசு அதிகாரிகள் காவல் கண்காணிப்பாளர் அரசு அலுவலர்கள் அத்தனை பேரையும் அழைத்து மதுரை மாவட்டத்தில் தொடர்ந்து நடைபெறுகின்ற அரசு பணிகள் அதை குறித்து ஆய்வு செய் செய்திருக்கின்றோம் சாலை பணிகள் குடிநீர் வசதி அரசு அறிவித்த பல்வேறு திட்டங்கள் முகாம்கள் உங்களுடன் முதலமைச்சர் இருந்த முகாம் மக்களை தேடி மருத்துவ முகாம் முதலமைச்சர் காலை உணவு திட்டம் இப்படி அனைத்து துறைகளுக்குமான இந்த ஆய்வுக் கூட்டத்தை நடத்தியிருக்கின்றோம் பல திட்டங்கள் சிறப்பாக செயல்பட்டிருக்கிறாங்க சில திட்டங்களில் சில தோய்வுகள் இருக்குது பல்வேறு காரணங்கள் இருக்குது அதற்கான காரணங்களை எல்லாம் கேட்டறிந்து அது எப்படி அதெல்லாம் சரி செய்யலாம் எந்த நாளுக்குள்ள எத்தனை மாதங்களுக்குள்ள அதை முடிப்பீங்க அப்படிங்கிற அந்த காலக்கெடுவையும் அவங்க கொடுத்துருக்கிறாங்க நம்முடைய கூடுதல் தலைமைச் செயலாளர் சிறப்பு திட்ட செயலாக்கத்துறையினுடைய கூடுதல் தலைமைச் செயலாளர் அவரும் இதில் கலந்திருக்கிறாரு எனவே அதெல்லாம் கொண்டு முதலமைச்சருடைய அலுவலகத்தில் சமர்ப்பிக்கப்படும் முதலமைச்சர் அலுவலகத்திலிருந்து இந்த திட்டங்களை எல்லாம் அவங்க ஆய்வு செஞ்சு அதை ஃபாலோ அப் செய்வார்கள் சிறப்பான திட்டங்கள் பல பல நடந்திருக்கிறது குறிப்பாக நவம்பர் இறுதியில் டிசம்பர் மாதத்தில் முதன்முறையாக தமிழ்நாட்டில் இந்த வேர்ல்ட் கப் ஜூனியர் ஹாக்கி போட்டிகள் நடத்த இருக்கு நடத்த இருக்கின்றோம் தமிழ்நாட்டுக்கு அந்த வாய்ப்பை கொடுத்துருக்கிறாங்க எனவே அதை கிட்டத்தட்ட இருபத்தொம்பது போட்டிகள் வந்து மதுரையில் நடக்க இருக்கின்றது மதுரைக்கு கிடைத்த ஒரு மிகப்பெரிய பெருமை சென்னையிலும் நடக்க இருக்கின்றது அதற்காக புதிய ஹாக்கி ஸ்டேடியம் ஹாக்கி டர்ப் இங்கே அந்த வேலைகளும் நடந்திருக்கிறது அதையும் ஆய்வு செய்திருக்கின்றோம் ஸ்போர்ட்ஸ் ஹாஸ்டல் அந்த வேலைகளும் நடந்து கொண்டிருக்கிறது கேலரி அதே மாதிரி உலகத்தரம் வாய்ந்த ஸ்விம்மிங் பூல் இப்படி பல்வேறு விளையாட்டுத்துறையின் சார்பாகவும் பல்வேறு திட்டங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது அதையெல்லாம் ஆய்வு செய்திருக்கிறோம் விரைவில் ஒரு நல்ல திட்டங்கள் நினைத்து முடிவிட்டு மக்கள் பயன்பாட்டிற்கு விடப்படும் நன்றி நம்ம எந்த ஸ்டேட்டுன்னு பார்க்கலங்க அந்த பசங்க இங்கே படிக்கிறாங்க அப்படின்னா நம்ம இது நீங்கள் இந்த ஸ்டேட்டு நீங்கள் வேறு ஸ்டேட்டு இங்கே வந்து விளையாடக்கூடாது அப்படின்னு சொல்ல முடியாது நம்மளுடைய நம்முடைய இது பற்றி ஏற்கனவே பத்திரிகை செய்திகள் நான் பார்த்தேன் சரியான முறையில் தான் பின்பற்றப்பட்டிருக்கிறது ஒவ்வொரு வருடமும் என்ன பண்றோமோ அதுதான் இந்த வாட்டி செஞ்சிருக்கிறோம் இங்கே படிக்கிறதுனால அவங்க விளையாட முடியாது அப்படின்னு சொல்ல முடியாது வேற ஸ்டேட்டன் வந்திருக்கீங்க விளையாட முடியும்னு சொல்ல முடியாது முதலமைச்சர் கோப்பைங்கிறது ஒரு அந்த தகுதி அவங்களுக்கு இருந்தாங்கன்னா அந்த திறமை அவங்களுக்கு இருந்தாங்கன்னா நிச்சயம் அந்த விளையாட்டுல போட்டியில அவங்களுக்கு கலந்துக்குவதற்கான அந்த அனுமதி வழங்கப்படுகிறது இது ஒவ்வொரு ஆண்டும் நடைபெறுகின்ற அந்த ப்ரொசீஜர் தான் மதுரை மாநகராட்சி பல நூறு கோடி மோசடிகளை செயல் இழந்திருக்கிறார்கள் நடவடிக்கை எடுக்கிறீங்க புதிய மண்டல கலந்து என்ன நடவடிக்கை எடுத்து இதெல்லாம் வந்து முதலமைச்சர் அவர்கள் முடிவெடுப்பாங்க